ஹாய், இன்றைக்கி என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, ஏலியன் இருக்கா இல்லையா, ஏலியனை பற்றி தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஏலியன் வந்து நானும் பார்த்துருக்கேன். எங்கன்னா இந்த மூவியில், இந்த இன்ஸ்டா சோஷியல் மீடியாவிலலாம் ஸ்க்ரோல் பண்ணுறப்போ சம்டைம்ஸ் பார்த்துருக்கேன். ஆனால் உண்மையிலேயே ஏலியன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏலியன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் வந்து ஏலியன் வந்து மனுஷன் கூடயே மனுஷனுடைய ரூபத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏலியன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்றா தான் இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக போய் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதிலே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். இன்னொன்று வந்து ஏலியன் வந்து எப்படி இந்த சினிமாவிலலாம் ஏலியன் வந்து இப்படி தான் இருக்கும், க்ரீன் கலரில் தான் இருக்கும், இந்த ஷேப்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்தாங்க. அப்போ கண்டிப்பாக ஏலியன் இருக்குது. இது நான் ரொம்ப நம்புகிறேன். யாருமே பார்க்காத ஒன்று இந்த வடிவத்தில் தான் இருக்கும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இருக்கிற மாதிரி சில வீடியோஸ்லாம் நான் ஆன்லைனில் பார்த்துருக்கேன், சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஏலியன் இருக்குது, நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து நம்மளோட பவர்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஏலியன் சேலத்தில் வந்து ஒரு கோயிலில் ஆலயத்தில் ஒரு சிற்பமாக வச்சு அது வந்து இப்போ சாமி கும்பிட்ற மாதிரி அது வந்து பூஜை பண்ணி வழிபட்டுட்டு வராங்க. ஸோ நம்ம இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேலத்தில் மல்லமம்பட்டிக்கு அடுத்து இருக்க ராமகவுண்டனூர் ஊரில் இருக்க ஒரு லோகநாதன், அவர் 45 வயசு ஆகுது. ஸோ அவர் தான் ஏலியனுக்கு வந்து கோயில் கட்டியிருக்கார். ஏலியனை வந்து சினிமாவில் பார்க்குற மாதிரி ஒரு சிற்பமாக வடித்து அதுக்கு வந்து பூஜை பண்ணி வழிபட்டு வராங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏலியன் வந்து நம்மளோட சக்தி வாய்ந்ததாக இருக்கும், ஏலியன் வந்து நம்மள மாதிரி தான் இருக்கும், மனுஷங்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் மனுஷங்க மாதிரி இருந்தாலும் அவர் ஏன் வந்து அந்த அந்த இந்த மூவியில் பார்க்குற மாதிரி அந்த சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சிருக்காங்க? மனுஷங்க மாதிரி தான் இருக்கும்னா அப்போ அவர் பார்த்துருப்பார் இல்லையா? அப்போ அதே மாதிரி ஒரு சிற்பத்தை வச்சிருக்கலாம் இல்லையா? அப்புறம் அந்த கோயில் வந்து 2001லேருந்தே கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதான் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேபி. அண்ட் அந்த கோயிலில் சிவன் சிலை ஒன்று இருக்குது. அந்த சிவன் சிலை வந்து அந்த சிவன் சிலைக்கு கீழே ஒரு 16 அடிக்கு கீழே அவங்க வந்து அங்கே தான் ஏலியன் சிலை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று, இந்த ஏலியன் சிலை வந்து இந்த மூவில பார்க்குற மாதிரி தான் இருக்கு. அவர் வந்து நேரில் பார்த்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏலியன் வந்து அந்த சினிமாவில் காட்டுற மாதிரிலாம் கிடையாது, மனுஷங்க மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனுஷங்க மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க மனுஷங்க மாதிரி ஒரு சிலையை வச்சிருக்கலாம் இல்லையா? இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி சிலையை வச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்று, அந்த ஏலியன் கிட்ட கேட்டு தான் நான் வந்து கோயிலே கட்டினேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க வந்து நம்மளோட ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து இதுக்கப்புறம் வர காலகட்டத்தில் வந்து ஏலியன் வந்து அதிகமாக இருக்கும், நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இன்னொன்று, இந்த ஏலியனுடைய இருக்க அந்த கோயிலோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 ஏக்கர் கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் யாராச்சும் சேலத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கோயிலை பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சது கேட்கறது பார்க்கறது கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் நாங்களும் தெரிஞ்சுப்போம். இல்லை இங்கேருந்து யாராச்சும் ஏலியனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அட்ரஸில் போய் பாருங்க. சேலத்தில் தான் இருக்கு. சேலத்தில் இருக்குன்னு சொல்றாங்களே, அதான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. அது கோயில் கட்டியிருக்கேன், அவர்கிட்ட பர்மிஷன்லாம் கேட்டு தான் அதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க யாராச்சும் அவர்கிட்ட போய் பேசுங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா கிடைக்கலாம், அவரே ஏதாச்சும் பார்த்துருக்கலாம், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அனுபவம் கிடைக்கும், புதுசா இருக்கும். சரி, ஓகே, டாடா, பாபா.